காவிரி டெல்டாவில் வரலாற்று புகழ் மிகுந்த உம்பளச்சேரி நாட்டின பசுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய கொருக்கை கால்நடை பண்ணை மிக சிறப்புக்குரியதாகும். இந்த வரலாற்றுக்குரிய கொருக்கை கால்நடை பண்ணையில் உற்பத்தி செய்யக்கூடிய நாட்டின பசுகள் தமிழ்நாடு முழுமையிலும் விநியோகம் செய்யப்பட்டு நாட்டு மாடுகளை வளர்ப்பதற்கான ஊக்கப்படுத்துகிற பண்ணையாக இது விளங்குகிறது. சுமார் 52 ஆண்டு காலமாக இந்த கொற்கை கால்நடை பண்ணை பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு முதலிடம் பிடிப்பது இந்த கொற்கை பண்ணையில் உருவாக்கக்கூடிய உம்பளச்சேரி வகை காளைகள் தான். ஒட்டுமொத்தமாக நாட்டின பசுக்கள் அழிக்கப்பட்டு மேலைநாட்டு கால்நடைகளை வளர்ப்பை ஊக்கப்படுத்திய நிலையில் அதிலிருந்து மாற்றம் கொண்டு வருவதற்கான பாரம்பரிய உணவு வகை உற்பத்தி செய்யக்கூடிய வகையிலான இந்த மாட்டு பண்ணையில் வளரக்கூடிய மாடுகள் மருத்துவ குணம் கொண்ட பால் கொடுக்கக்கூடிய வலிமை பெற்றது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பெயரில் இந்த கொற்கை கால்நடை பண்ணைக்கு சொந்தமாக இருக்கிற 496 ஏக்கர் விளைநிலங்களை அபகரிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. முதல் கட்டமாக 100 ஏக்கரை கையகப்படுத்துவதாக தற்போது மாவட்ட நிர்வாகம் சிப்காட்டிற்காக தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரைத்திருப்பதாக வந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக சிப்காட் அமைக்கிறதற்கு இந்த நிலங்கள் கையகப்படுத்துவதை தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். இது ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கொற்கை உம்பளச்சேரி வகை மாட்டினத்தை ஊக்கப்படுத்துகிற வகையில் ஆராய்ச்சி பண்ணையும் கால்நடை மருத்துவ கல்லூரியும் இணைந்து ஏற்படுத்தப்படும் என்று அறிவிப்பு செய்துவிட்டு இன்றைக்கு அதனை சிப்காட்டுக்காக இந்த பண்ணையையே அபகரிக்க நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து இதற்கான போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.